நாவல் குறித்து படிமங்களையும் அது பேசும் அரசியலையும் சிறப்பாக எடுத்துரைத்து நல்லதொரு உரையை வழங்கிய லதா அருணாச்சலம் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக காசாவின் திருமணங்கள் நூல் குறித்து தனது அனுபவங்களை வழங்க நிஜந்தன் அவர்களை அழைக்கிறோம். நிஜந்தன் எழுதியுள்ள முதல் நாவல் பிறல் எதிர்வரும் சென்னை புத்தக கண்காட்சியில் வெளிவரவுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப பெருசா இருக்குன்னுலாம் நினச்சிக்காதீங்க. ரொம்ப சுருக்கமாக தான் சொல்ல போறேன். முதல்ல ஒரு 3-4 மாசத்துக்கு அப்புறம் உருப்படியா ஒரு ப்ரொடக்டிவா ஒரு வேலை செய்கிறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அனுஷ் வந்து கேட்டப்ப வந்து நான் ஒரு கொஞ்சம் ஆங்ஸைட்டினால கொஞ்சம் தயங்கினேன், எப்படி பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து காசாவின் திருமணங்கள்னு சொன்னோன்னே நான் ஒத்துக்க வேண்டியிருந்துச்சு. ஏன்னா எனக்கு இந்த நாவல் வந்து ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு. அதை ஏன் நெருக்கம் சொல்றேங்கிறத வந்து முதல்ல சொல்லிடுறேன். இப்போ ஒவ்வொரு படைப்புமே ஒவ்வொரு வகையில இருக்கும். ஒரு படைப்பு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கதை சொல்லி வந்து நம்மளோட அருகாமையிலிருந்து கதை சொல்ற மாதிரி அருகாமையிலிருந்து சொல்ற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப நான் சமீபத்துல வாசிச்ச பயணம்ங்கிற நூல் வந்து சமர் யாஸ்பிக்ங்கிற நாடு கடத்தப்பட்ட ஒரு சிரியாலேருந்து நாடு கடத்தப்பட்ட எழுத்தாளர் வந்து ரகசியமா யாருக்கும் தெரியாம அந்த ஊர்ல பயணிக்கிற, சிரியாவுல பயணிக்கிறத வந்து எழுதியிருப்பாங்க. அவங்களுக்கே கூட இருக்கவங்க தான் சொல்லுவாங்க, இந்த இடத்துல தான் வீடு இருந்துச்சு, இந்த இடத்துல வந்து குழந்தைகள் இருந்தாங்க, இங்க குண்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வாசிக்கும் போது என்னன்னா, அந்த சம்மர் யாஸ்பிக் அவங்க கூட நம்ம பயணம் செஞ்ச மாதிரி எழுதியிருப்பாங்க. இப்படி கதை சொல்லி கூட நம்ம பயணிக்கிற மாதிரி நாவல்களும் இருக்குது. அடுத்த வகையில் எப்படின்னா மொழி விளையாட்டுக்கள், ஒரு வரலாற்று எழுதும்போது நம்ம அங்கே தொடர்புபடுத்திக்க முடியாது, நம்ம நாவலுக்கு வெளியே இருப்போம். ஆனாலும் வந்து புது வகையான கோணமெல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். மூணாவது எனக்கு பிடிச்ச இதுல என்னன்னா, நம்ம ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை பிடிச்சிக்கிட்டோம்னா அது 500 பக்க நாவல்ல ப்ரொட்டகனிஸ்டோட பாட்டு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இடையில ரெண்டே ரெண்டு பக்கம் வந்து ஒரு கேரக்டர் வந்தா கூட நம்ம அந்த நாவலை வந்து ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி இருந்தது மண்டோட கதைகள் அந்த அந்த பிரிவினை காலத்துல நான் இருந்ததில்லை. அதை பற்றி படிச்சு மட்டும்தான் இருக்கிறேன். அந்த இடத்துக்கும் எனக்குமே சம்மந்தம் இல்லை. ஆனாலும் வந்து இந்த திரைக்கதையில வந்து அந்த பெண்ணோட நான் என்னை வந்து தொடர்புபடுத்தி பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி இந்த கதையிலேயே எனக்கு ஒரு ஒரு கதாபாத்திரத்தோட தொடர்புபடுத்தி பார்த்துருக்கேன். அதை யாருன்னு சொல்லிட்டு இறுதியில சொல்றேன். இந்த புத்தகத்தை வந்து காசாவின் திருமணங்களை வந்து இப்ராஹிம் நஸ்ருல்லாங்கிற வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அதை வந்து அரபியிலிருந்து தமிழுக்கு எந்த சிதறலுமே இல்லாம வந்து PMMM Irfan வந்து கொண்டு வந்திருக்காரு. சீர்மை பதிப்பகம் இந்த மாதிரி சில முக்கியமான விஷயத்தையெல்லாம் கொண்டு வருதுன்னு நினைக்கிறேன். அரபி சார்ந்த சூஃபிசம் சார்ந்த நூல்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது தமிழ்ல வந்து இருக்கிறது இல்லை. சீர்மை பதிப்பகம் இதை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். சீர்மை பதிப்பகத்துக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப சிறிய நாவல் தான், ஒரு சிட்டிங்ல படிச்சிடலாம் தான். ஆனால் ஒரு சிட்டிங்ல யாருனாலே படிக்க முடியாதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஒவ்வொரு அத்தியாயமும் நம்மளை வந்து முடிச்ச பிறகு ஒரு கேப் தேவைப்பட வைக்குது. அதோட மன பதட்டம் வந்து நம்மளையும் தொத்திக்கிறங்காட்டி ஒரு சின்ன கேப் வந்து விட வேண்டியது இருக்கு. அது வந்து சில பத்திகள்லயே கூட நடக்குது. ஒரு அத்தியாயத்துக்குள்ள ஒரு பத்தி இருக்குதுன்னா, அந்த பத்தி வாசிச்சிருக்கும் போது வந்து நம்மளால உடனே கடந்து அடுத்த இடத்துக்கு போக முடியாது. ஒரு சின்னதா ஒரு ஒரு இறுக்கத்தை வந்து கலைக்கிறதுக்கு ஒரு 2 நிமிடமாவது தேவைப்படும். அதனால ஒரே சிட்டிங்ல வாசிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப சிரமம்னு நான் நினைக்கிறேன். கதையை வந்து சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிகமாக கதையை வந்து அதில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு பிடிச்சிருக்க அங்கங்க இருக்க வந்து பகுதிகளை மட்டும் சொல்லிடுறேன். முதல்ல இதுல இருக்க கதாபாத்திரத்தங்க வந்து சொல்றேன். லமீஸுங்கிற பேருக்கு சண்டை போற ரெண்டா லமீஸ்ன்னு இரட்டை சகோதரிகள். அவங்க தான் முதன்மை பாத்திரங்கள். அவர்களை அடையாளப்படுத்தவே முடியாது. அவங்க அம்மா, கனவுகள், சுதந்திர உணர்வு, திரும்பியே வராத கணவர், அப்படி இருக்கிற அவங்களோட பாட்டி, அதுக்கப்புறம் அந்த எகிப்து நடிகை சாயல்ல இருக்க அமீனா, உயிர் தியாகம் செஞ்சு அப்பாவை மாதிரி நானும் இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்ற லாகிப். லாகிப் வந்து லமீஸ் மேல வந்து ரொம்ப ஈர்ப்பத்தோட இருப்பா. அதுக்கப்புறம் இதுல முக்கியமான கதாபாத்திரங்களே அதுக்கப்புறம் தான் வருது. ஸ்னைப்பர்கள், ராக்கெட் குண்டுகள், அந்த மீசான் கற்கள் இருக்க மீசான் கற்கள் கூட தகர்க்கப்பட்ட இடங்கள், அதுதான் இந்த ஸ்னைப்பர்கள் எல்லாம், இதெல்லாம் தான் முக்கியமான கதாபாத்திரங்களா இந்த நாவல்ல வந்து இருக்குது. அப்புறம் ரெண்டாவோட பார்வையில இதுல வரப்ப வந்து முதல் அத்தியாயத்திலே அந்த இன்திஃப்லா அப்படின்னு சொல்லிட்டு 87ல நடந்த இஸ்ரேலுக்கு எதிரான மக்கள் போராட்டத்தை வந்து பதிவிடுறாங்க. அவளுக்கு வந்து இப்ப வந்து அவளுக்கு என்ன கால சூழல் வந்து இதுல குறிப்பிடலைங்கிறதுக்காக இந்த விஷயத்த வந்து அந்த காலத்துல ரெண்டா இருந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அவ ஒரு விதத்துல யோசிக்கிறா, நான் இன்னும் அந்த எண்ணத்தை தான் வச்சிருக்கேனா, இல்லாட்டி அந்த நிகழ்வோட எண்ணத்தை மீறி நான் போயிட்டேனா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவளுக்குள்ள வருது. அப்புறம் அவளுக்கு இருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்மளுக்கு வந்து நம்ம நெருக்க பாலஸ்தீன அளவுக்கு நெருக்கடி இல்லைன்னா கூட ஒரு 2% நம்மளும் ஒரு நெருக்கடியான சூழல்ல வாழ ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வந்து ஒரு வண்டியோட ஹாரன் சவுண்ட் வச்சு அது என்ன வண்டிங்கிறத, காரா பைக்கா ஸ்கூட்டரா அப்படின்னு சொல்ல முடியும். இது ரொம்ப இதான சாதாரணமான ஒப்பீடா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா ரெண்டா வந்து கதவு தட்டுறக்கு இருக்கிற ஒளியமும் குண்டு எங்காவது விழுகிற ஒரு ஒளியையும் பிரிச்சு பார்க்க அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அவளுக்கு வந்து திறந்த வெளிகள் மேல ஏக்கம் இருக்கு. நிலங்களை சொந்தமாக்கணும், திசைகளையும் சொந்தமாக்கி கொள்வதா நினைச்சிருக்கா. இறைவன் வந்து பிறந்த மண்ணோடும் இறக்கப்படும் மண்ணோடும் சேர்த்தே படைக்கிறான்னு சொல்லிட்டு அவன் நினைச்சிருக்கா. அப்புறம் அவளுக்கு வந்து கானாஃபானிங்கிற மாதிரி எழுத்தாளராக விரும்புறா. அதுக்காக அவங்க பாட்டி கூட தினமும் ஒரு உரையாடலை வந்து நிகழ்த்திடுறா. அதுல ஒரு டைம் கேள்வி கேட்கிறா, இவ்வளவு இழப்புகளுக்கு பின்னும் நம்ம கனவுகள் பெருசா இருக்கணும்னு ஏன் விரும்புறீங்க பாட்டி அப்படின்னு சொல்லியிருந்தா, கனவுகள் தான் நம்மளை வளர்த்திருக்கோம், நம்மளோட எதுவும் இழந்த விடவில்லை என கற்பனை செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்றார். அப்படி சொல்றதோட மட்டும் நிறுத்துறது இல்லை, நான் சொல்றதை வந்து கூட குறைய இல்லாம எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிண்ட்டும் கொடுக்குறாங்க. இவ்வளோ மிக சுருக்கமான ஒரு பாலஸ்தீன் நிலத்தோட வழியை பதிவு பண்ணணும்னு நினைக்கிற ஒரு எழுத்தாளர் வந்து அதுல இருக்க ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்களோட குணாதிசயம் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கறத வந்து இந்த வகையில நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த பாட்டி சொல்றாங்க, நான் சொன்ன விஷயத்துல கூட குறை இல்லாம தான் நீ எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டாவுக்கு வந்து அந்த பாட்டி மட்டும்தான் தோழி, லமீஸுக்கு ஏராளமான தோழிகள் வந்து இருக்காங்க. ஒரு டைம் ரெண்டா சொல்ற, வெறுமன உதவிக்கு தேவைப்படுற ஆட்களை எல்லாம் வந்து தோழியா வச்சுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே லமீஸ் கிண்டலா சொல்ற, நீ என்ன தாகா ஹுசைன் நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் சொல்றா. அவளோட பாட்டி அது யாருன்னு சொல்லி கேட்கிறப்ப அவளும் ஒரு எழுத்தாளர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி நாவல்ல வந்து நிறைய உதாரணங்கள், நிறைய நமக்கு தெரியாத விஷயங்களை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க பாட்டி அந்த அமீனாங்கிற கேரக்டர் வரும்போது அவ ஒரு எகிப்து நடிகையோட சாயல்ல இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நடிகையை பத்தி அந்த அமீனாக்கே தெரியலங்கிற விஷயத்த வந்து முதல்ல சந்திக்கும் போது வந்து அப்ப வந்து சொல்றேன், நான் வந்து லமீஸ் சொல்றா, நான் தான் சொன்னேன்ல இது நடிகை இல்லை, நான் அப்பவே சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி சொல்றப்ப சொல்றா, ஆமா இது அவளை விட இவ அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லமீஸ் சொல்றாங்க. அப்புறம் அமீனாவை சந்திக்கும் போது வந்து நான் தான் லமீஸ், நான் தான் லமீஸ் சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை பிடிக்கும் போது ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி, ஒரு சின்னதா ஒரு ஒரு மகிழ்வான இடம் வந்து வருது. அது அடிக்கடி சில நான் தான் ரெண்டா லமீஸ் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறப்பெல்லாம் வந்து நம்மளே அறியாம ஒரு இறுக்கத்தை வந்து தளர்த்துது. ஆனா அதே நேரத்துல வந்து ஒரு சஹீரான போட்டோ வந்து அவங்க கதவுல ஒட்டி இருப்பாங்க. லமீஸ் வந்து ரொம்ப துயரப்படுவா. அப்ப வந்து ரெண்டா கேட்பா, நான் வேணா ஒரு 5 நாளோ இல்ல ஒரு மாசமோ உன்னோட கதாபாத்திரமா இருந்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பா. லமீஸும் ஒத்துக்கிற மாதிரி அந்த கதை அந்த இடத்துல வரும். அமீனா வந்த பிறகுதான் அவங்களுக்கு தெரியும், இந்த அதிகமா அந்த போர்ல வந்து இறப்பது வந்து காயமடைறது குழந்தைகள் தான் அப்படிங்கிறது. அவங்க சூரிய வெளிச்சத்தையே பார்க்க முடியாத அளவுக்கு குறிவைத்து தாக்குறது வந்து நடந்துட்டு இருக்கு. அது வந்து எப்படி இருக்குதுன்னா அறுக்கப்பட்ட சிட்டுக்குருவியின் ரெக்கைகளோட ஒப்பிடுறாரு. அப்புறம் இது வந்து இந்த நாவல இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு இயக்கத்தை சார்பாவோ இல்லாட்டி எந்த ஒரு இயக்கத்துக்கு எதிராகவோ இல்ல, முக்கியம் பாலஸ்தீனத்தோட நிலத்தை மட்டும் நம்மகிட்ட நல்லா அறிமுகப்படுத்துறாங்க. அதை வந்து இப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இங்க நீ அமாசாக இருந்தாலும் கொல்லப்படுவ, பிஎல்ஓவா இருந்தாலும் கொல்லப்படுவ, பிஎஃப்எல்பி அப்படியா இருந்தாலும் கொல்லப்படுவ. அதெல்லாம் இல்லாம வெறும் ஜன்னலை நீ திறந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் உன்னை தாக்கும். சரி ஒண்ணுமே வேண்டாம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல படுத்துட்டு இருந்தா ராக்கெட்டோட வந்து குண்டு போடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. போர் தொடர்பான நாவல்கள்ல வந்து அந்த பதட்டத்தை வந்து நம்மளை சேர்ந்து தொற்ற வைக்கிறது தான் இந்த நாவல் வந்து வெற்றி பெறுதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒட்டுமொத்த நிலத்தோட வழிகளை வந்து முழுமையா சொல்றாரு. அப்புறம் போர் சம்பந்தமா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஒவ்வொரு சின்ன நாவல் தான். சின்ன நாவல்ல போர் பத்தி நம்ம பேச போறோம். அப்படி பேசும்போது ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். இல்லாட்டி அது வெறும் எண்களா மாறிடும். போர் நடக்குது, அதுல இத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு எண்களா மாறிடும். இல்லாட்டி வெறும் போர் மட்டுமே, அந்த சண்டை பிடிக்கிறது மட்டுமே இருக்கும். ஆனா இதுல வர ஒவ்வொரு சின்ன சின்ன கதாபாத்திரத்துக்கு கூட அவங்களோட தனிப்பட்ட குணாதிசயத்தை வந்து நல்லா தெளிவா சொல்லியிருக்காங்க. அந்த மீசான் கற்களுக்கு கூட சொல்றாங்க, அந்த மீசான் கற்கள் கூட தகர்ந்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து நம்ம ஈழம் பற்றிய நாவல்களை வந்து ஒப்பிட்டு ஒரு விமர்சனம் செய்யணும்னு நினைக்கிறேன். அது ஒரு பெரிய டாபிக்கு, அதை வந்து உண்மையா நிகழ்த்தணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்புறம் வந்து நம்ம மிக முக்கியமா இந்த ஷஹீத் ஆகுறவங்களை வந்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, சுவனத்து பறவைகளா மாறுவாங்க, அவங்களோட உணராத விடுதலை கூட இஸ்ரேல் படைகள் வந்து உணரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எல்லா பிரச்சார துணிங்கிறது வந்து இந்த நாவல்ல அதிகமா இல்லை. ஆனா வந்து ஒரு இடத்துல அவர் சொல்றாங்க, இறக்குற குறித்த மனிதர்கள் வந்து இறந்த பின்ன ஏன் நம்ம அவங்கள பத்தி அலட்டிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழித்தோண்டவர் வந்து சொல்லுவாரு. என் கூட எப்பவுமே வந்து பேசிக்கிட்டு இரு, என்னோட சம்மதியில வந்து எப்பவுமே பேசிட்டு இரு. பாரு, நான் கூட வந்து இறக்கவிருக்கிற மனிதர்கள் பத்தி தான் சொல்றேன், இறந்து போனவங்களை பத்தி நான் கூட அலட்டிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசியா இறுதியில நாவலோட இறுதியில வந்து மாடியில் இருக்க லமீஸ் வந்து ஸ்னைப்பரால தாக்கி கொல்லப்படுவா. அந்த இறந்து கிடந்த ரத்தத்தோட அவளோட பெயரும் கிடக்கும். அதை வந்து ரெண்டா கைப்பற்றிடுவா. எல்லாத்துக்கும் முன்னாடி யார் கேட்டாலும் லமீஸ்ன்னு சொல்வா, சில இடங்கள்ல ரெண்டான்னு சொல்வா. என்றென்றைக்குமா ரெண்டு பேரும் உயிரோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ப வைப்பா. எனக்கு வந்து நான் தான் ரெண்டா அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு தோணுது. நான் ரெண்டாவோட ரொம்ப நெருக்கமா உணர்ந்தேன். நன்றி.